நிலா நிலா.
ஆ இதை வர சின்ன புள்ள இரு. ஏ அழகி வாடி வா வா, பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு.
ஏ அதான் நிலா வந்துட்டாளா? இப்ப பாத்தி சொல்லுடி அழகி, என்னடி பிரச்சனை உனக்கு? ஏன் வந்ததுல இருந்து எதுவுமே சரியா பேசவே மாட்டேங்கிற, என்னன்னு சொல்ல.
ஏ எனக்கு ஒரு பிரச்சனை சின்ன புள்ள, அதனால தாண்டி உங்களை தேடி வந்தா இவ்வளோ தூரம்.
பிரச்சனையா? என்னன்னு சொல்லுடி முதல்ல, சொன்னாதானே தெரியும் எங்களுக்கும்.
ஏ சொல்றேன்டி, இவ்வளோ நாள் உங்களை பார்க்க வராமல் இருந்துட்டு இப்போ என்னடா திடுதிப்புன்னு வந்து பிரச்சனைன்னு சொல்கிறான்னு சொல்லி என்னை தப்பா நினச்சிக்காதீங்கடி. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அழகி, என்னன்னு சொல்லு. ஏ நான் என்ற வீட்டுக்காரர் வீட்டை விட்டு வந்துட்டேன்டி. இப்போ எங்களுக்கு உடனடியாக ஒரு வீடு வேணும்டி இந்த ஊரில். உங்களால் ஏற்பாடு பண்ணி தர முடியுமா எனக்கு? என்னடி அழகி இப்படி கேட்டுட்டேன்? அதெல்லாம் நான் பண்ணி தரேன். அம்மா எதுக்குடி நீ வீட்டை விட்டு வந்த? எங்க உன்ற வீட்டுக்காரர் வந்திருக்காரா? ஆ வந்திருக்காருடி நீலா, அங்கே டீ கடையில தான் இருக்காரு. அவருக்கு இங்கே வரக்கே ஒரு மாதிரியாகவே இருந்ததுன்னு ரொம்ப சங்கடப்பட்டாரு. வேற எங்கேயாச்சும் போகலான்னாரு. நான் தான் என்ற ஃப்ரெண்டுங்களாம் இங்கே இருக்கிறாங்க, அவங்க பார்த்து தருவாங்க வாங்கன்னு சொல்லி வம்படியே இழுத்துட்டு வந்தேன்டி. அது சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடி. அதெல்லாம் இந்த ஊருக்குள்ள எங்கேயாச்சும் வாடகைக்கு வீடு இருக்கும், நான் பார்த்து வச்சு தரேன். இப்போ அது பிரச்சனை இல்லை. ஆமா நீ எதுக்கு இப்போ வீட்டை விட்டு வந்த? ஏன் அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்டி, இப்போ அதெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லடி. அவர் பாவம் ரோட்டில் ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்காருடி.
சரி சரி, அப்பெல்லாம் போய் உங்க வீட்டுக்காரரை கூட்டிட்டு வா. இதோ எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம், எங்க அண்ணன் வீட்டில் தான் இருக்கிறோம். வாங்க, எங்க அண்ணன் நீ உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்கடி. வா வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீ போய் அவரை கூட்டிட்டு வாப்போ, நாங்கள் இங்கே நிற்கிறோம்.
ஏ வேண்டாம் சொன்ன போல, உங்கள் அண்ணன் வீட்டுக்கா? வேண்டாடி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
ஏ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, கூட்டிட்டு வாப்போ. எங்க அண்ணன் வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம், அது முடிட்டு அது வரைக்கும் நீங்கள் இங்கேயே இருங்க எங்க கூடயே. அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடு பார்த்து தரேன். போ அவரை கூட்டிட்டு வா ஃபர்ஸ்ட்.
சரி சின்ன புள்ள, நிலா இரு, கூட்டிகிட்டு வர அவரை. ஆ சரிடி அழகி, போய் கூட்டிகிட்டு வா போ. என்ன சின்ன புள்ள, இந்த அழகி வந்து திடுதிப்புன்னு ஏதோ வீடு வேணும்னு கேட்குறா. அம்மா நம்ம ஊர்ல ஏதாவது வீடு காலியா இருக்குதா என்ன? உனக்கு ஏதாவது தெரியுமா சின்ன புள்ள?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்டி, எங்கேயாச்சும் இல்லாமையே இருக்கும், அதெல்லாம் தேடி பார்த்துக்கலாம். ஆமா இவ என்னடி இவ வீட்டு விட்டு வந்துட்டாங்கிறா, நல்லா தானே இருந்தா, இப்போ என்ன அவளுக்கு?
எனக்கு அதான் ஒன்றும் புரியல சின்ன புள்ள, இவ ஏன் இப்படி பேசுறா என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கேட்டாலும் எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறா, அப்புறம் சொல்றாங்கிறா. சரி விடு, எப்படி இருந்தாலும் சொல்லிதான் ஆகணும், என்ன ஏதுன்னு அப்புறம் கேட்டுக்கலாம் விடு. ஆ சின்ன புள்ள, அதான் எங்க வீட்டுக்கார் வந்துட்டாருடி.
ஆ வாங்க ப்ரோ, வாங்க வாங்க. எல்லாம் எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா என்ன? எங்களை எல்லாம் மறந்துட்டீங்க நீங்கள். எங்கள் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிட்டு போனதோடு சரி, இந்த பக்கம் எங்கள் கண்ணிலேயே காட்டல. பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ வச்சு வந்திருக்கிறீங்களே, ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க வாங்க, எங்கள் வீட்டுக்கு போகலாம்.
ஆமா நான் கடைசியா கொண்டு வந்து எங்க ஃப்ரெண்ட் எங்க கூடயே சேர்த்து வச்சுட்டீங்க. சரி பரவாயில்ல, வாங்க வாங்க வீட்டுக்கு போலாம் வாங்க.
ஆ வர்றேம்மா. அழகு அண்ணனை கூட்டிகிட்டு வா, வீட்டுக்கு போகலாம்.
ஆ சரி சின்ன புள்ள, உங்க அண்ணன் வீட்டுக்கு தானே சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், அதான் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம். சரி வாங்க போகலாம். எங்கள் அண்ணன் உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார், வாங்க.
ஆ ஆமாப்பா ஆமாப்பா, அதான் அதான். ஆ சரி, அதான் அதான் வாங்கிட்டு வந்துடு. சரியா, மறந்துடாத.
அண்ணா.
ஆ வாசலுக்குள்ள வா. சரி தம்பி, நான் வைக்கிறேன், மறக்காம வாங்கிட்டு வந்துடு. ஆ வாசலுக்குள்ள வாப்பா.
என்னண்ணா வீட்டில் தான் இருக்கிறீங்களா? நான் கூட ஏதோ வெளியே போயிருப்பீங்களாக்கோன்னு நினச்சேன். பரவாயில்ல, இங்கே தான் உட்காந்துருக்கிறீங்களா?
ஆமா ஆமா, உங்க அண்ணி தான் கொஞ்ச நேரம் இங்க உட்கார சொன்னா, நீ என்னமோ ஏதோ பிரியாணி எல்லாம் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கிறியாமா, வரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் போங்க அப்படின்னு சொன்னா. சரி அதுக்கு தான் இங்க உட்காந்துட்டு இருந்தேன். அம்மா வந்துருச்சா சின்ன புள்ள?
ஆ ஆர்டர் போட்டுக்கிறேன், நான் வந்துட்டு இருக்குது, வந்துடும் சித்த நேரத்தில். இருங்க சாப்பிட்டுட்டு அப்புறமா போவீங்களாமா. சரி இங்கே வாருங்க, யார் வந்திருக்கிறாங்கன்ட்டு தெரியுதா உங்களுக்கு அடையாளம்?
எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு சின்ன புள்ள, ஞாபகமே வரமாட்டேங்குது டக்குன்னு.
அண்ணா மறந்துட்டீங்களா இவளா? இவ தான் நான் என் கூட படிச்சுட்டு இருப்பாள். ஸ்கூலுக்கு நீங்கள் கொண்டு வந்து என்னை விட்றப்பெல்லாம் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தானே சாக்லேட் எல்லாம் கொடுப்பீங்க. என் கூடயே இருப்பாள். நான் அவ தானே இவா.
ஓ ஆமா ஆமா, அது சின்ன வயசுல பார்த்தது பாரு, இப்ப நல்லா பெரிய புள்ளை ஆயிட்டா. வாசாமி வா வா, எப்படி இருக்கன்னு இருக்கிறா, நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கிறேங்கண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ எனக்கு என்ன கண்ணு, அதெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல எல்லாம் நல்லா தான் இருக்கிறோம். வாசாமி வா வா, உட்கார் வா. அது யாருமா?
அண்ணா அது அவளோட வீட்டுக்காரருண்ணா.
ஓ அப்படியா, சரி சரி, வா தம்பி, வாங்க வாங்க வாங்க. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க, வந்து உட்காருங்க வாங்க. சின்ன புள்ள அப்போ காப்பி போட்டு எடுத்துட்டு வா போ, காளியம்மா கிட்ட சொல்லி.
ஆ சரிண்ணா.
ஏ சுப்பம்மா எப்படி இருக்க, எப்ப வந்த? ஏண்டி வந்தது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்க வேண்டியது தானே? ஆ வாரங்க வா வா, நான் ஃபோன் பண்ணலாம் தான் நினைச்சேன். அதான் ராமா இதே சொன்னாலா நீ வருவ இந்த டைமுக்குன்ட்டு. சரி அதனால தான் வர நேரம் தானே சொல்லி தான் நான் கூப்பிடல. ஆமா ஆமா, அதான் என்ற வேட்டியே பெரிய மனுஷன் இருக்கிறாள், அதனால சரி அன்னாடு ஒரு நட வந்துட்டு தான் போயிட்டு இருக்கிறேன், அதனால தான் அப்படி சொல்லியிருப்பா. எனக்கு செலமா தான் ஃபோன் பண்ணா, இந்த மாதிரி சுப்பா வந்திருக்கிறா, நான் வர்றேன் நீ போய் பாரு, அப்புறமேல் வர்றேன் அப்படின்னு. வந்துட்டாளாவா? அப்படியா, சரி சரி. இல்ல அவ வரல, நான் வரும்போது அவ ரோட்ல பார்த்தாலே என்னைய, அதனால தான் உனக்கு சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். என்னடி ரங்கா நல்லா இருக்கிறியா? பார்த்து எவ்வளவு நாள் ஆகி போச்சு போ. எனக்கு என்னடி, நானெல்லாம் நல்லா தான் இருக்கிறேன். அம்மா நீ எப்படி இருக்கிற? உனக்கு தான் உடம்புக்கு முடியாம போனேன், அப்ப எப்படி சரியாயிட்டியா என்ன? ஆ அதெல்லாம் சரியாயிருச்சுடி ரங்கா, நல்லா தான் இருக்கிறேன் இப்போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சரி, அப்புறம் என்ன உன்ற வயல் ஏதாவது ஃபோன் கீட் பண்ணானா? அதுக்கப்புறம் ஏதாவது வந்தானா பேசினானா? யாரா சுப்பு? ஆ ஃபோன் பண்ணாண்டி. அதெல்லாம் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களையெல்லாம் ஒன்றும் கூட்டிட்டு வராம அவன் மட்டும் வந்தா. இந்த அதான் அக்கா உள்ள வீட்டுக்கு அங்கேயே வந்துட்டான். வந்து ஒரு 2 நாள் தாண்டி இருந்தான். 2 நாள் இருந்துட்டு அப்புறம் இங்கே போகணும் மாமா. அப்புறம் வந்தது போயிட்டாண்டி. அவன் ஒன்றும் என்னை பார்க்கறதுக்கு வரல, அவன் வேற ஏதோ ஒரு ஜோலியா வந்திருக்கிறான். சரி அப்படியே நம்மளே ஒரு எட்டு பார்த்துட்டு போறான், அவ்வளவுதான். என்ன பசங்களா என்னமா போடி, எதுக்குதான் பெற்று வளர்த்தமோ ஒன்றும் புரியல, என்னமோ கிடக்குது. சரி ஏதாவது வந்து கூட 2 நாளைக்காச்சும் இருந்தானே நினைச்சு நானும் சந்தோஷப்பட்டுட்டேன். சரி போயிட்டு அப்புறம் வரேம்மா, இன்னொரு 4-5 மாசத்துல பொண்டாட்டி பிள்ளைங்களையெல்லாம் கூட்டிட்டு வரேன், இப்போ டிக்கெட் போட முடியல அதனாலதான் அப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி சமாளிக்கிறாண்டி. நானும் சரின்னு சொல்லி அனுப்பிட்டேன். அப்புறம் போயிட்டு அப்பவே சரி சரி விடு, அதெல்லாம் வருவான் வருவான், வராம எங்க போக போறான்? எந்த ஊருக்கு போனாலும் நம்ம ஊருக்கு வந்துதான் ஆகணும் ஒரு நாளைக்கு. சரி விடு விடு, அதையெல்லாம் நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத. அப்போ உன்ற வயனு கண்ணில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லு. ஆமாடி சுப்பு, அதென்னமா நெசந்தா. என்னம்மா சிம்ரன் சாப்பிட்டுட்டாளா? ஆ கொண்டு போய் கொடுத்துருக்கிற காளிமா சாப்பிட்டுட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. அது என்ன என்னமா கறி பிரியாணியாட்டு இருக்குது? நீ வீட்லயே செஞ்ச இவ்வளவு வேலையை வச்சுட்டு? ஐயோ இல்லம்மா, நான் எங்க போய் செய்யறது இப்போ? அதான் இந்த சின்ன உள்ளதான் ஏதோ ஆர்டர் போட்டு ஹோட்டல் எல்லாத்துக்கும் வாங்கி வச்சிருக்கிறா. அதை இப்பதான் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி அதான் அவளுக்கு ஒன்று ஃபர்ஸ்ட் கொடுத்துடலாம், அவ அப்பல இருந்து பசி பசின்னு சொல்லிட்டு இருந்தாலும் சரி அதான் அவளுக்கு ஒன்று கொடுத்து அனுப்புனேன். அது கடையில வாங்கினது தான், எல்லாத்துக்கும் தான் வாங்கியிருக்குது. ஓ அப்படியா, சரி சரி, அதானே பார்த்தேன். உனக்கே இந்த ஆடு மாடு கட்டி போட்டுட்டு இப்பதானே வந்தா, அதுக்குள்ள எப்படிடா பிரியாணி எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நானே யோசனை பண்ணிட்டு இருந்தேன், அதான் கேட்டேன். இல்லம்மா நான் எங்க போய் செய்யறது, அதனால இப்ப செய்யக்கூடிய இதுலயே இருக்கிறோம், அதுக்கெல்லாம் வேலை நிறைய செய்யணும். அதை எது சின்ன உள்ள மாமியார் ஏதோ வாங்கி கொடுத்தாங்களாட்டு இருக்குது எல்லாத்துக்கும், இவ ஆர்டர் போட்டு வச்சிருந்தா போல. சரி உட்காருங்க, உங்களுக்கும் எடுத்துட்டு வரேன், நீங்களும் சாப்பிடுங்க, நேரமாச்சுல.
ஆ சாப்பிடலாம் சாப்பிடலாம், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வா போ, நான் அப்புறம் சாப்பிட்றேன். இப்பதானே டீ வச்சு கொடுத்தேன் எனக்கு. இருக்கட்டுமா, டீ குடிச்சு எவ்வளவு நேரமாச்சு, என்னமா அது இருக்குது வயிற்றுக்குள்ள, அதெல்லாம் எப்பவும் ஜீரணமா இருக்கும். சரி இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன், நீங்க சாப்பிடுங்க முதல்ல. ஆ சாப்பிட்றேன். அது என்ன அந்த சுப்பாயி அப்புறம் ரங்கா எல்லாம் ராமா எல்லாம் உட்காந்து நான் பேசிட்டு இருக்கிறாளுங்க. நான் ஏதோ சரி பிள்ளைக்கு ஏதோ கொடுக்குறதுக்கு சாப்பாடு என்ன பண்றா அப்படின்ட்டு எட்டி பக்கத்துக்கு போலான்ட்டு வந்தேன். சரி சரி, நான் அங்கே போய் அவங்க கூட சித்த நேரம் உட்கார்றேன், நீ அங்கேயே கொண்டு வா எல்லாத்துக்குமே, சரியா? நாங்கள் 4 பேர் அங்கேயே உட்காந்து அப்படியே சாப்பிட்டு போகிறோம் திண்ணையிலேயே. ஆ சரிங்கம்மா, சரி அங்கே போய் உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வரேன். ஆ சரி காளியம்மா.
அண்ணி.
ஆ வாடி சின்ன புள்ள, என்ன நீ சாப்பிட்றியா? உனக்கு எடுத்து தரட்டுமா?
ஆ சாப்பிடல சாப்பிடல அண்ணி. இங்கே பாருங்க யார் வந்திருக்குறாங்கன்னு.
ஆ இந்த புள்ள எங்க பார்த்த மாதிரியே இருக்குது சின்ன புள்ள, டக்கு ஞாபகம் வர மாட்டேங்குதே. நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போகுமே. ஆ உன்ற கூட ஏதோ பள்ளிக்கூடத்துல படிச்சிட்டு இருந்தது இல்ல?
ஆ ஆமா அண்ணி, கரெக்டாக சொன்னீங்க போங்க.
ஆ அதானே. இந்த பொண்ணு பேரு, உன்ற வேறு என்ன சாமி? மறந்தே போச்சு எனக்கு. அக்கா என்ற வேறு அழகி. ஆ ஆமா ஆமா, இப்பதான் ஞாபகம் வருது. அழகி அது வந்தா இது வந்தான்னு முதல்ல சொல்லிட்டு கிடப்பாளா, அது பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு வேறு, டக்கு ஞாபகம் வரல. சரி வா சாமி, வா வா, நல்லா இருக்கிறியா? வா வா, வீட்டுக்கு வா. ஏன் சின்ன புள்ள வீட்டுக்கு கூட்டிட்டு போகாம இங்க கூட்டிட்டு வந்தா?
ஏன் நீ இது வீடு தானே, அதெல்லாம் வீட்டுக்கு தான் அங்கே தான் போன பெரிய வீட்டுக்கு. அண்ணன் இருந்தார், அதான் அழகியோட வீட்டுக்காரர் வந்திருக்காரு, அங்கே அண்ணன் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு.
ஓ அப்படியா சின்ன புள்ள, சரி சரி சரி. உங்க அண்ணன் அப்படியே பசிக்குதுனாரு, நம்ம அவருக்கு பிரியாணி எடுத்து கொடுத்துட்டு வரேன். அழகி கூட்டிட்டு போய் நீ உட்காந்து வேற அங்க சீதா மலர் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க வேறு, எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒன்று எடுத்து கொடு, சாப்பிடட்டும். நான் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன் அதுக்குள்ள. அழகி அதான் உட்காந்து சாப்பிடு சாமி, நான் வர்றேன். அப்படியே அந்த ஆத்தாங்களுக்கு ஒருத்தருக்கு இன்னும் கொடுக்கல, அவங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். நீ உங்களுக்கெல்லாம் எடுத்து குடு சின்ன புள்ள.
ஆ சரிங்க, நீ போய் அவங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வாங்க போங்க.
என்னக்கா இன்னும் மட்டை வென்ற வேலையே தீர மாட்டேங்குதாட்டு இருக்குது உங்களுக்கு? ஆமா ஆமா, பின்னிட்டே தான் கிடக்குறான், இன்னும் கொஞ்சம் கிடக்குது, இன்னும் அதுவும் பின்னணும் மாட்டிருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக மாட்டிருக்குது. ஏண்டி நீ ரெண்டு மட்டை பின்ன வேண்டியது தானே? என்னக்கா என்னை பத்தி தெரிஞ்சுட்டே இப்படி கேக்குறீங்க? என்ற பின்னாலே சரியே இல்லை, நான் பின்னாலே ரொம்ப லூஸ் ஆகுது, அதனால தான் நான் பின்னவே மாட்டேங்கிறேன். அது என்னமோ தெரியல, எனக்கு இந்த மாதிரி உங்களாட்டம் நல்லா டைட்டா பின்றக்கே வரவே மாட்டேங்குது போங்க. அது என்ன அப்படி சொல்ற? கண்ணுல பார்த்து கையில செய்யற வேலை தானே, இது என்ன பெரிய ஆரிய வித்தியா? அதான் நல்லா தானே பின்ற, அதை கொஞ்சம் நல்லா டைட்டா பின்ன கால் முடிஞ்சுது, அதுக்கு போய் இப்படி சொல்லிட்டு கிடக்குற? அதெல்லாம் பண்ணலாம் ஏன்? சரி சரி வேணாம், ரெண்டு மூணு மட்டை பின்னி போடுற வாருங்க எப்படி இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் ஏதாவது சொன்னீங்கன்னா அப்புறம் பாருங்க, நீங்களே அப்புறம் பின்ன வேண்டாம்னு சொல்லுவீங்க, உங்களுக்கு அப்பதான் உரியும் என்ற வீணால பார்த்துட்டு. சரி லூசா இருந்து இருந்துட்டு போகுது பின்னு, அது உள்ளகில வச்சு கட்டிக்கிட்டோம். சரி விடுங்க, அதான் பசிக்குது, அதான் பிரியாணி எல்லாம் வந்துருச்சாமா ஆர்டர் போட்டது, சாப்பிட்டுட்டு வேணா பின்றேன். யாரு நிலா இந்த பொண்ணு? அக்கா அதை வாருங்க, நான் சொல்றக்கே மறந்துட்டேன் ஏதோ பேசிட்டு. அக்கா இவ வேற அழகிக்கா, இவ எங்க கூட தான் படிச்சா, என் கூட சின்ன புள்ள கூடயும். இவதான் அப்படியே ஃபோன் பண்ணிட்டு இருந்தா பேசிட்டு இருந்தால, அது இவதான். ஓ அப்படியா நீலா, சரி சரி. என்ன பேரு சொன்னா? அழகியா? வாமா வா வா உட்காரு வா. ஆ வரேன்க்கா.
அழகி இங்க வா, சகப்பு சேலை கட்டி இருக்கிற அக்கா வேறு சீத்தக்கா, இந்த ரோஸ் கலர் சேலை கட்டி இருக்கிற வேறு மலரக்கா. சரியா? நாங்கெல்லாம் இங்க ஒண்ணா தான் இருப்போம், ஜாலியா இருப்போம். எல்லாம் தோட்டத்து வேலைக்கு அங்க எங்க நல்லா போவோம் வருவோம். எல்லாம் எங்க போனா 4 பேர் சேர்ந்து தான் போவோம் வருவோம். சரியா? நாங்களாம் இணை பெரியா தோழிகள். நீ எங்களோட வந்து ஐக்கியமாய்க்கோ இப்போ இனிமேலும். சரி சரி வந்து உட்காரு வா. சின்ன புள்ள போடி போய் பிரியாணி எடுத்துட்டு வா போ. வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, பசிக்குதுடி, சூடு ஆறி இருக்கும் போல போ.
ஆ எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன் அக்கா. சரி மட்டை அப்புறம் பின்னலாக்கா, இருங்க சாப்பிட்டுட்டு பின்னுவீங்களாமா? அழகி உட்காரடி, நான் போய் பிரியாணி எடுத்துட்டு வரேன்.
ஏ சின்ன புள்ள இருடி, நானும் வரேன்.
வேண்டாம் வேண்டாம், அதான் நிலா இருக்கிறாள், அங்கேயே உட்காரு, நானே எடுத்துட்டு வரேன்.
ஏ உட்காருடி அழகி. ம் எங்க சின்ன புள்ள காளி மக்காவை காணோம், அந்த அக்கா சாப்பிடலையா?
அக்கா எங்கள் அண்ணனுக்கு அங்கே உட்காந்துருக்காருக்கா வீட்டில், அவருக்கு எடுத்து கொடுத்துட்டு அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கிறேன். நாங்கள் நம்மளை சாப்பிட சொன்னாங்க, நீங்கள் சாப்பிடுங்க, எங்கள் அண்ணன் அப்புறம் சாப்பிட்டுக்குவாங்க.
ஏன் சின்ன புள்ள அப்புறம் உங்க அண்ணி வந்ததுக்கு அப்புறமே நம்மளும் சாப்பிட்டுக்கலாம்ல?
அவங்க வரக்கு இன்னும் 2 மணி நேரம் ஆகும், அது வரைக்கும் சாப்பிடாம காத்துட்டு உட்கார சொல்கிறீங்களா? இந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு நான் பட்ட வாடி எனக்கு தானே தெரியும், எங்கள் அத்தை கிட்ட எவ்வளோ கெஞ்சி கூத்தாடி காசு வாங்கினேன்னு சொல்லி. பேசாமல் சாப்பிடுங்க. எங்கள் அண்ணியெல்லாம் அப்புறம் சாப்பிட்டுக்குவாங்க. எங்கள் அண்ணனுக்கு கொடுத்துட்டு, அதான் அழகி வீட்டுக்காரர் அங்கே தான் இருக்காரு, அவங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் அந்த ஆத்தாங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் நாங்கள். அதெல்லாம் எங்கள் அண்ணி சாப்பிட்டுக்குவாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. என் அழகி எடுத்து சாப்பிடுடி.
ஆ சாப்பிட்ற சின்ன புள்ள.
சாப்பிடு சாப்பிடு, அதெல்லாம் உங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துட்டு தான் வந்திருக்குதே. உங்கள் வீட்டுக்காரர் அங்கே சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாரு எங்கள் அண்ணன் கூட உட்காந்து. நீயும் சாப்பிடு.
ஆ சரி சின்ன புள்ள. ஆ சாப்பிடுமா அழகி, சாப்பிடு சாப்பிடு. ஆ சாப்பிட்றக்கா. அக்கா அப்புறம் ஒரு விஷயம், அழகிக்கு நம்ம ஊர்ல வாடகைக்கு ஒரு வீடு வேணுமாமாக்கா. இப்போ யார் வீடுக்கா காலியா இருக்குது, ஏதாச்சும் தெரியுமா உங்களுக்கு? என்ன நல்லா சொல்றா, வாடகைக்கு வீடு வேணுமா? இந்த பொண்ணுக்கா? ஆமாக்கா, இவளுக்குதான். இவளும் இவங்க வீட்டுக்காரர் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்களாமா, அவங்களுக்கு இப்போ உடனடியா ஏதோ ஒரு வீடு வேணுமாமா. அதுதான் என்கிட்ட கேட்டா. சரி பார்த்துக்கலாம் வான்னு சொன்னேன். இப்போ யார் வீடுக்கா காலியா இருக்குது, ஏதாச்சும் தெரியுமா உங்களுக்கு? இப்பவா யார் வீடு காலியா இருந்தது? உன் ஞாபகம் வரமாட்டேங்குதே. நிறைய பேர் வீடெல்லாம் பூட்டி பூட்டி தான் வச்சிருக்கிறாங்க, ஆனா வாடகை விடுறாங்களா என்னன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
பாருக்கு எங்கள் வீட்டிலே இருக்க சொன்னால் முடியாதுங்கிறா. அவளுக்கு உடனடியாக ஒரு வீடு வேணுங்கிறா. இப்போ யார் வீடு இருக்குது என்னன்னு ஒன்றும் தெரியல. சரி சாப்பிடு அப்புறம் போகலான்னு சொல்லி உட்கார வச்சிருக்கிறா. என்ன ஏதுன்னு கேட்டால் எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறா. சரி அப்புறம் சொல்கிறாங்கிறா. சரி இப்போதைக்கு ஒரு வீடு பிடிக்கணுக்கா, ஏதாச்சும் தெரியுமா உங்களுக்கு?
ஓ அப்படியா? வீடு வேணுமாமா? நம்ம சுப்பையாத்தா வீடு காலியா தான் இருக்குது. அந்த ஆத்தா வீடெல்லாம் பூட்டி தானே வச்சிருக்கிறாங்க, அதுல ஒரு வீடு வேணும் கேட்டு பார்க்கலாமா சின்ன புள்ள?
அட ஆமால, அந்த ஆத்தாக்கு வீடு தான் 2-3 இருக்குதே, அவங்க எல்லாம் பூட்டி தானே வச்சிருக்கிறாங்க. அந்த ஆத்தா வீடு காலியாக தானே கிடக்குது. ஆமாக்கா, எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது. சரி கேட்டு பார்க்கலாக்கா.
ஆ சரி சரி கேட்டு பார்க்கலாம். அதான் உங்க அத்தை எல்லாரும் அந்த சுப்பையா அத்தா எல்லாம் இங்கே தான் உட்காந்து நாயம் பேசி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. சரி அழகி நீ சாப்பிடு சாமி, நம்ம போய் சாப்பிட்டுட்டு கேட்டு பார்க்கலாம். அதெல்லாம் அந்த ஆத்தா கேட்ட கொடுத்துருவாங்க. அந்த ஆத்தா நல்ல டைப் தான், சரியா? உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதெல்லாம் அவங்களும் பக்கத்துல தான் இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்துக்குவாங்க. அவங்களும் தனியா தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு அதெல்லாம் வீடு பிடிச்சிடலாம், நீ கவலைப்படாத சாமி, சாப்பிடு. ஆ சரிங்கக்கா, ரொம்ப நன்றிக்கா.
ஐயோ, இதுக்கெல்லாம் எதுக்கு சாமி நன்றி எல்லாம் சொல்லிட்டு கிடக்குற? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சாப்பிடு. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க சாமி, சாப்பிடு சாப்பிடு. ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. எங்கக்கா பெரிய பிள்ளைங்களா சின்ன பிள்ளைங்களா? எனக்கு ரெண்டு பிள்ளைங்க காலேஜுக்கு போகுது சாமி. பெரிய புள்ள ரெண்டாவது வருஷம் படிக்கிறா, சின்ன புள்ள இந்த வருஷம் தான் சேர்த்து விட்டுக்கிறேன். ரெண்டு பேரும் காலேஜுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. ஆமா அழகி, எனக்கும் ஒரு பையனும் ஒரு பிள்ளை இருக்கிறாங்க. அவங்களும் இந்த வருஷம் தான் காலேஜுக்கு சேர்த்து விட்டுக்கிறாங்க. அவங்களும் எல்லாரும் ஒரே காலேஜுக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்க. ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. ஆமா நிலா, உன் கூட தானே படிச்சு புள்ள, அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சுல, உனக்கு குழந்தைங்களும் இருக்குதா சாமி? எத்தனை குழந்தைங்க? அக்கா அது வந்துக்கா, எனக்கு இன்னும் குழந்தைங்க இல்லக்கா.
ஆமாக்கா, இவளுக்கு இன்னும் குழந்தைங்களாம் ஆகலை. கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் குழந்தை எதுவும் ஆகலக்கா.
ஓ அப்படியா, சரி விடுக்கன்னு கவலைப்படாத. அதெல்லாம் 10 வருஷம் ஆகி கூட குழந்தை பெற்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் நேரங்காலம் வந்தா எல்லாம் அமைஞ்சு வரும். விடு விடு, விசனப்படாத. எல்லாம் நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு சொல்லி நினைச்சுக்கோ, எல்லாம் நல்லதே நடக்கும். நீ சாப்பிடு கண்ணு, சாப்பிடு. ஆ சரிங்கக்கா. ஏ அழகி, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத சரியா? அதெல்லாம் உனக்கு வீடும் கிடைக்கும், குழந்தையும் பிறக்கும் சரியா? நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத. அதை இங்க வந்துட்டியல, நாங்க பாத்துக்கிறோம் உன்னைய. நீ தைரியமா இரு சரியா? ஆ சரி நிலா, ரொம்ப thanks நிலா. ஏ நமக்குள்ள என்னடி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிற? இதெல்லாம் எங்க கத்துக்கிட்ட thanks Kings எல்லாம்? நாங்கெல்லாம் பாரு அந்த மாதிரி எல்லாம் பேசிக்கவே மாட்டோம். யாசனவுல நம்ம ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி பேசியிருக்கிறோமா thanks கிங்ஸ்னு?
அதுதானே, நாங்களும் இந்த மாதிரி சொல்லிக்கவே மாட்டோம். ஏண்டி நீ என்னடி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற? இதெல்லாம் நம்ம குரூப் செட் ஆகாதுடி.
இவளுக்கு இப்படிதாம்மா, ஏதோ ஒன்று பேசிட்டு ஏதோ ஒன்று கிண்டல் பண்ணிட்டே இருப்பாளுங்க. எங்களுக்கு நேரம் போறதே தெரியாது. சரி சரி, நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத கண்ணே, சாப்பிடு சாப்பிடு, எல்லாம் நல்லதே நடக்கும். ஆ சரிக்கா, எனக்கே உங்க கூட பேசிட்டு இருக்கிறனாலதாக்கா இப்போதாக்கா கொஞ்சம் நிம்மதியா இருக்குது. நானும் என்னமோ மாதிரி தான் இந்த ஊருக்கு வந்தேன். இப்போ கொஞ்ச நேரத்துல எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
சரி சரி, பேசினது போதும், எல்லாரும் சாப்பிடுங்க. தட்டில் பிரியாணி வச்சுட்டு சும்மா கதை பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆ, என்னை நிம்மதியாக ஒரு பிரியாணி சாப்பிட விடுறீங்களா? இவங்களுக்கு மத்தியில எல்லாம் இந்த பிரியாணி சாப்பிட்றக்குள்ள நான் படுற வாடு இருக்குது அப்பப்பப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.